இவங்க ஆபீஸ்ல இவங்க லிப்டிக் சேர்ல வந்து ஒரே மாதிரி ஷேர்ல வந்து லிப்டிக் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்மணியை வந்து டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ இது அந்த நான் இது நான் சொன்னதுன்னு சொல்லி எல்லாரும் வந்து என்னைய முச்சிடக்கூடாது. நியூஸ்லயே வந்த விஷயம், பிளஸ் அந்த பெண்மணி வெளியே வந்து பேட்டி கொடுத்த விஷயம் தான் இது. அடுத்த விஷயம் வந்து இவங்களை பத்தி ஒரு ஃபேமஸான விஷயம் சொல்லணும்னா, கொசு வழங்கும் திட்டத்தை அறிமுகப்படுத்திய முதல் பெண்மணி அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு மேல எப்படி சொல்லி அறிமுகப்படுத்துறதுன்னு தெரியல. அப்புறம் ரீசெண்டா கூட நான் என் வீடியோல கூட ஒண்ணு மென்ஷன் பண்ணியிருப்பேன், தூய்மை பணியாளர்களுக்கெல்லாம் அந்த காலை உணவு கொஞ்சம் லேட்டா போய் கிடைக்குது அப்படின்னு சொல்லி கேட்கிறப்ப டக்குன்னு எந்திரிச்சு ஓடி இருப்பாங்க. அப்படி ஓடும் போது சும்மா ஓடி இருந்தா பரவாயில்ல, சிரிச்சுக்கிட்டு ஆஹாஹான்னு ஒரு சிரிப்பு ஒண்ணு சிரிச்சுக்கிட்டு போனாங்க பாருங்க. அன்னைக்கு வயித்தெரிச்சல நானே அன்னைக்கு ஒரு வீடியோ பதிவு பண்ணேன். சோ இவங்க தான் மேயர். இவங்க வந்து எங்களை பார்த்து தற்குறின்னு சொல்லி சொல்றாங்க. கொஞ்சம்.